உங்கள் தாய் சோறாக்கும் முன்னர் அரிசியை சுளகில் இட்டு அதிலுள்ள உமி மற்றும் வைக்கோல் துண்டுகளை அகற்றுவதை நீங்கள் கண்டிருப்பீர்கள் அல்லவா? அதன்பின் அரிக்கன் சட்டியின் உதவியுடன் அரிசியிலுள்ள கல் மற்றும் மணல் போன்றவற்றை அகற்றுவதையும் கண்டிருப்பீர்கள். அதேவேளை மாணிக்க அகழ்வின் போதும் இதே முறையில் மாணிக்க கற்கள் ஏனைய கனிமங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகின்றன. உப்பளங்களில் கடல் நீரிலிருந்து உப்பை பிரித்தெடுத்தல், மசகெண்ணெயிலிருந்து பெட்ரோல், டீசல் போன்ற பல்வேறு எரிபொருட்களை பிரித்தெடுத்தல் என்பவற்றிலும் கூட கூறுகளை பிரித்தெடுக்கும் எண்ணக்கரு உபயோகமாகின்றது. நாம் எமது அன்றாட வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கலவைகளிலிருந்து கூறுகளை பிரித்தெடுக்கும் தேவைகளை அவதானிக்கலாம். ஆகவே இந்த பாடத்தின் மூலம் கலவையிலிருந்து கூறுகளை பிரித்தெடுத்தல் பற்றி விரிவாக பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. பதினோராம் ஆண்டு இரசாயனவியல் அலகில் கலவைகளிலிருந்து கூறுகளை பிரித்தெடுத்தல் பற்றி நாம் படிக்க தயாராகியுள்ளோம். இந்த பாடத்தில் முதலில் நாம் பொறிமுறை வேறாக்கல் பற்றி கற்க இருக்கின்றோம். பின்னர் முறையே ஆவியாதல், வடித்தல், பளிங்காக்கல், மீளப் பளிங்காக்கல், கரைப்பான் பிரித்தெடுப்பு, எளிய காய்ச்சி வடித்தல், பகுதிபட காய்ச்சி வடித்தல், கொதிநீராவி காய்ச்சி வடித்தல், நிறப்பதவியியல் முறைகள் பற்றி வெவ்வேறாக இங்கு கற்க உள்ளோம். கலவையில் உள்ளடங்கியுள்ள கூறுகளின் அடர்த்தி, துணிக்கைகளின் பருமன், துணிக்கைகளின் வடிவம், துணிக்கைகளின் காந்த இயல்பு மற்றும் மின்னியல்பு போன்ற பௌதீக இயல்புகளை அடிப்படையாக கொண்டு வேறாக்கல் பொறிமுறை வேறாக்கல் என பொருள்படும். நாம் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பொறிமுறை வேறாக்கலின் பயன்பாடுகளை காணலாம். உதாரணமாக கூறுகளின் அடர்த்தி வித்தியாசத்தை உபயோகித்து அரிசியை புடைத்தல் மற்றும் அரித்தல் போன்ற முறைகளால் உமி, கல், மணல் என்பவற்றை நாம் அன்றாட வாழ்க்கையில் வேறாக்கிக் கொள்கிறோம்.
மேலும் மாணிக்கத்தை மண்ணிலிருந்து வேறாக்கி எடுக்கவும், நீரில் மிதக்க வைத்தலின் மூலம் முட்டை மற்றும் நெல்லிலுள்ள புறவோட்டை அகற்றுதல் போன்ற கூறுகளின் அடர்த்தி வித்தியாசத்தை பயன்படுத்தி ஆற்றப்படுவன அன்றாட வாழ்க்கையின் செயற்பாடுகளாகும். துணிக்கைகளின் பருமன் வித்தியாசத்தை உபயோகித்து கூறுகளை வேறாக்கும் செயற்பாட்டுக்கு மணலில் காணப்படும் சரளைகளை வேறாக்குவதற்கு சல்லடை உபயோகிக்கப்படுதலை கூறலாம்.
கலவையில் உள்ள அனாவசியமான கூறுகளை ஆவியாக்குவதன் மூலம் அகற்றுதல் அல்லது அவசியமான கூறுகளை கலவையிலிருந்து பிரித்தெடுப்பதற்கும் ஆவியாக்கல் முறை பயன்படுத்தப்படுகின்றது. இதற்கு உதாரணமாக உப்பளங்களில் கடல் நீர் ஆவியாக்கப்பட்டு உப்பு பிரித்தெடுக்கப்படுவதை குறிப்பிட்டு கூறலாம்.
அதேபோல் தூய பொன்னை பெறுவதற்காக இரசம் பாவிக்கப்படுவதையும் இச்சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்டு கூறலாம். தூய்மையற்ற பொன்னை இரசத்தில் கரைக்கும் போது பொன்னிரச கரைசல் பெறப்படும். இக்கரைசலுக்கு வெப்பமேற்றி இரசம் ஆவியாகி தூய்மையான பொன் மட்டும் எஞ்சும். ஆவியான இரசத்தை மீண்டும் குளிரவிட்டு ஒடுக்கி அதனை மீண்டும் உபயோகிக்கலாம். கரைப்பான் ஒன்றின் மேல் மிதந்து கொண்டிருக்கும் அல்லது கரையாது காணப்படும் கூறுகளை வேறாக்குவதற்காக வடித்தல் முறை மேற்கொள்ளப்படும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதற்கு உதாரணமாக எமது வீட்டில் தேங்காய்பாலை வடிகட்ட நாம் உபயோகிக்கப்படும் வடிதட்டு, ஆய்வுகூடங்களில் நாம் உபயோகிக்கும் வடிதாள், நீர் சுத்திகரிப்பு நிலையங்களில் நாம் உபயோகிக்கும் சல்லடைகளை இதற்கு உதாரணமாக கூறலாம்.
வடியை உபயோகித்து வடிக்கும் போது வடியில் எஞ்சும் பதார்த்தம் மீதி எனவும் வடிந்து சென்ற கரைசல் வடிதிரவம் எனவும் அழைக்கப்படும். உதாரணமாக சமையலுக்கு தேங்காய்பால் எடுக்கும் சந்தர்ப்பத்தை நோக்குவோம். வடிதட்டு கொண்டு தேங்காய்பாலை வடிக்கும் போது வடிதட்டில் எஞ்சும் தேங்காய்ப்பூ மற்றும் தேங்காய் துண்டுகளை மீதி எனவும் வடித்து பெறப்படும் திரவத்தை வடிதிரவம் எனவும் நாம் அழைப்போம். குறித்த வெப்பநிலையில் ஜாதா எனும் ஒரு கரைசல் கரைந்து கரைசலாக காணப்படக்கூடிய அதிகபட்ச செறிவொன்று உள்ளது. இதனை போன்ற அதிகபட்ச செறிவை கொண்ட கரைசல் ஒன்று குறித்த வெப்பநிலையில் காணப்படும் போது அக்கரைசலில் குறித்த கரையம் நிரம்பல் நிலையில் காணப்படுகின்றது எனவும் குறிப்பிடலாம். நீர்க்கரைசலை இன்னும் வெப்பமாக்கும் போது குறிப்பிட்ட கரைசலினுள் கரைசலாக காணப்படக்கூடிய கரையத்தின் உயர் செறிவு மேலும் அதிகரிக்கும். வெப்பத்தை தொடர்ச்சியாக வழங்கி கரைப்பானை ஆவியாக்கி கரைசலின் கனவளவை குறைக்கும் போது மேற்படி கரையம் பளிங்குகளாக மாறி கரைசலில் இருந்து வெளியேறி கரைசலின் கீழ் திண்ம பதார்த்தமாக படிவுறும். இவ்வாறு செறிவாக்குவதன் மூலம் திண்ம பதார்த்தத்தை வேறாக்கும் முறையை நாம் பளிங்காக்கல் என்கின்றோம். இதற்கு சிறந்த உதாரணமாக கடல் நீரிலிருந்து உப்பு செய்யப்படல் மற்றும் கரப்பஞ்சாறிலிருந்து சீனி உற்பத்தி செய்தல் என்பனவற்றை குறிப்பிட்டு கூறலாம். திண்ம பளிங்கொன்றை கரைசலாக்கி மீண்டும் அதனை பளிங்காக்கும் செயன்முறை மீள பளிங்காக்கல் எனப்படும்.
இம்முறை மூலம் மாசுக்களுடனான திண்மத்தை முதலில் சூடான கரைப்பானினால் நிரம்பல் நிலையை அடையும் வரை கரைக்கப்படும்.
குறிப்பிட்டுள்ள மாசுகளை அகற்றுவதற்காக மேற்படி சூடான கரைசல் வடிக்கப்படும்.
வடித்து பெறப்படும் வடிதிரவத்தை குளிரவிடும் போது உரிய திண்மத்தின் தூய பளிங்கு பெறப்படும். மாசுக்களின் செறிவு கலவையில் மற்றியவற்றின் செறிவுடன் ஒப்பிடுகையில் குறைவு என்பதால் குளிரவிடும் போது நிரம்பல் நிலையை அடையாது திரவமாகவே இருக்கும். ஆகவே இம்முறை மூலம் இலகுவாக மாசுக்களை அகற்றிக் கொள்ளலாம். உயர்தரத்திலான மாசுக்களற்ற பளிங்குகளை பெறுவதற்கு இம்முறை சிறந்ததாகும்.
ஒரு குறிப்பிட்ட கரைப்பானில் மிகச் சிறிதளவு கரையம் கரைந்த கரைசல் ஒன்றை குறிப்பிட்ட கரையம் நன்கு கரையும். ஆனால் முதலாம் கரைப்பானில் கரையாத வேறு கரைப்பானுடன் சேர்ப்பதன் மூலமாக இரண்டாவது கரைப்பானிற்கு அச்சேர்வையை பெற்றுக்கொள்ளும் செயன்முறை கரைப்பான் பிரித்தெடுப்பு எனப்படும். உதாரணமாக அயடின் நீர்க்கரைசலுக்கு கார்பன் not குளோரைடை சேர்க்கும் போது அவை இரு படைகளாக வேறாகி கலக்காது காணப்படும். நீரில் கரைந்த அயடினை வேறாக்கி இதன் மூலம் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். அயடினின் நீர்க்கரைசலுக்கு கார்பன் not குளோரைடை சேர்க்கும் போது அது கலங்காத இரு படைகளாக வேறாகும். நீர் அயடினை கரைக்கும் பதார்த்தமாகும். ஆனால் கார்பன் not குளோரைடை சேர்க்கும் போது அவை கலக்காது இரு படைகளாக வேறாகும். அதன் பின்னர் குறிப்பிட்ட கலவையை பிரிப்புணலில் இட்டு நன்கு குலுக்கி சிறிது நேரம் வைத்த பின் இவ்வாறு காணப்படும். கார்பன் not chloride படைக்குள் அயடின் ஊடுருவதால் குறித்த படை ஊதா நிறமாவதுடன் நீர்க்கரைசலில் அயடின் செறிவு குறைவடைவதால் அதன் மஞ்சள் நிறம் இன்னும் குறைவடையும். கார்பன் not குளோரைடில் அயடினின் கரைதிறன் அதிகமானதால் அயடின் நீர்க்கரைசலில் காணப்படும் அயடினை அதிகளவில் பிரித்தெடுக்க சிறிதளவு கார்பன் not குளோரைடே போதுமானது. பின்னர் கார்பன் not chloride படையை வேறாக்கி அதனை ஆவியாக்குவதன் மூலம் திண்ம அயடினை மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். தைலம், அரிஷ்டம் போன்றவற்றை தயாரிப்பதற்கு கரைப்பான் பிரித்தெடுப்பு முறை பயன்படுத்தப்படுகிறது. கரைசல் அல்லது கலவை கொதிக்க வைப்பதன் மூலம் பெறப்படும் ஆவியை ஒடுக்குவதன் மூலம் கூறுகளை வேறாக்குதல் காய்ச்சி வடித்தல் எனப்படும். காய்ச்சி வடிக்கும் செயற்பாட்டில் வெளிவரும் ஆவியை குளிரவிட்டு ஒடுக்குவதற்கு பல்வேறு முறைகள் உபயோகிக்கப்படுவதுடன் ஆய்வுக்கூடங்களில் இலிப்பீக்கின் ஒடுக்கி பயன்படுத்தப்படும். இதனூடாக செல்லும் ஆவியை ஒடுக்குவதற்காக குளிர்ந்த நீர் உபயோகிக்கப்படும்.
ஏதேனும் கலவையில் எளிதில் ஆவிப்பரப்பு கூடிய கூறு ஒன்றும் ஆவிப்பரப்பு குறைந்த கூறு ஒன்றும் காணப்படும் போது அவற்றை வேறாக்குவதற்கு எளிய காய்ச்சி வடித்தல் முறை பயன்படுத்தப்படும். இதன் ஆவிப்பரப்பு கூடிய கூறு எளிதில் ஆவியாவதுடன் ஏனைய கூறுகள் கலவையில் எஞ்சும். ஆகவே இந்த முறைக்கு விசேட கட்டுப்பாட்டு முறை அவசியமற்றதுடன் இழுப்பீக்கின் ஒடுக்கி போன்ற எளிய உபகரணம் ஒன்றை பயன்படுத்துதல் போதுமானதாகும்.
இனி நாம் கிணற்று நீர் மாதிரியொன்றை ஆவியாக்கி பார்ப்போம். முதலில் இவ்வாறு ஒரு அமைப்பை செய்து கொள்ளுங்கள்.
பின்னர் பன்சன் சுடரடுப்பை பற்ற வைத்து நீர் மாதிரியை வெப்பமாக்குவோம். ஓரளவு சூடாக்கும் போது நீரில் கரைந்திருந்த வளித்துணிக்கைகள் ஆவியாக வெளியேறும்.
நீரில் கொதிநிலையானது கிணற்றிலுள்ள உப்புக்களின் கொதிநிலையிலும் பார்க்க குறைவு என்பதால் நீர் ஆவியாக மேலெழும். உப்புக்கள் நீரை வெப்பமேற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்ட பாத்திரத்தின் உட்புறத்தில் படிந்து காணப்படும்.
மேலெழுந்த நீராவியை இழுப்பீக்கின் ஒடுக்கியினூடாக அனுப்பும் போது அவை மீண்டும் நீராக ஒடுக்கப்படும். கடல் நீரிலிருந்து தூய நீரை பெறுவதற்கும் இந்த நுட்பம் உபயோகிக்கப்படுகின்றது. பிரித்தெடுக்கப்பட வேண்டிய கலவை அல்லது சேர்வை ஆவியாகக்கூடிய கூறுகள் பலவற்றை கொண்டிருக்கும் போது காய்ச்சி வடித்தல் கட்டுப்பாட்டு முறைகளின் கீழ் மேற்கொள்ளப்படுவது பகுதிபட காய்ச்சி வடித்தல் முறையில் ஆகும். இம்முறையில் ஒன்றுக்கு மேற்பட்ட கூறுகளை பிரித்தெடுக்கலாம். முக்கியமாக பகுதிபட காய்ச்சி வடித்தல் முறையில் இடம்பெறும் கூறுகளின் கொதிநிலைகளுக்கிடையில் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் இருத்தல் வேண்டும்.
பாடசாலை ஆய்வுகூடங்களில் பகுதிபட காய்ச்சி வடித்தலை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்ட அமைப்பு திரையில் காட்டப்பட்டுள்ளது. கொதிநிலை எண்பது பாகை செல்சியஸ் கொண்ட கூறு ஏயும் கொதிநிலை நாற்பது பாகை செல்சியஸ் கொண்ட கூறு பியும் வட்ட வடிவமான அடியை கொண்ட குடுவையினுள் கலவையாக கலந்து கரைசலாக காணப்படுகின்றது.
இவ்வாறு வெப்பத்தை வழங்கும் போது கலவையின் வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸிற்கும் எண்பது பாகை செல்சியஸிற்கும் இடையில் கொதிக்க ஆரம்பிக்கும். இதன் பின்னர் பெறப்படும் கலவையில் கூறு பியின் செறிவு அதிகமாக இருக்கும். கொதிக்கும் கூறு ஆவியாகி காய்ச்சி வடிப்பு நிரலியின் மேற்தளத்திற்கு எழுவதுடன் அதன் ஒரு பகுதி திரவமாகி குடுவையில் சேரும். மற்றைய பகுதி இழுப்பீக்கின் ஒடுக்கியினூடாக செல்லும் போது திரவமாக ஒடுக்கப்பட்டு முகவையில் வடியும். அதில் கூறு பியின் செறிவு அதிகமாவதுடன் வட்ட வடிவமான அடியை கொண்ட குடுவையினுள் காணப்படும் கலவையில் கூறு ஏயின் செறிவு அதிகரிக்கும்.
இதன் காரணமாக கலவையின் கொதிநிலை மேலும் அதிகரிக்கும். இவ்வாறு குறிப்பிட்ட திரவத்தை சில முறைகள் பகுதிபட காய்ச்சி வடித்து ஒவ்வொரு வெப்பநிலையிலும் சேரும் கூறுகளை வெவ்வேறாக சேகரிப்பதன் மூலம் கூறுகளை பிரிக்கலாம்.
கனிய எண்ணெய் சுத்திகரிப்பை இதற்கு உதாரணமாக குறிப்பிடலாம். இச்சுத்திகரிப்பின் போது குளிர் கட்டுப்பாட்டிற்காக காய்ச்சி வடித்தல் அரனொன்று பயன்படுத்தப்படுகின்றது. இவ்வுலையின் பல்வேறு இடங்களில் வெப்பம் நியம முறையில் கட்டுப்படுத்தப்படுவதுடன் அவ்விடங்களில் இருந்து பல்வேறு கூறுகள் பிரித்தெடுக்கப்படுகின்றன. கொதிநிலை குறைந்த கூறுகள் உலையின் மேற்புறத்திலும் கொதிநிலை கூடிய கூறுகள் உலையின் அடித்தளத்திலும் பிரித்தெடுக்கப்படும்.
கருவா, கராம்பு, சிற்றனெல்லா புல், சாதிக்காய், ஏலம் போன்ற தாவரங்களின் ஆவிப்பரப்பு கூடிய பதார்த்தங்களை பிரித்தெடுப்பதற்காக கொதிநீராவி காய்ச்சி வடித்தல் முறை பயன்படுத்தப்படும். கலவையின் வெப்பநிலையானது இங்கு கூறுகளின் கொதிநிலையின் வெப்பநிலைக்கு அண்மிக்கும் போது அவை அழிந்துவிடும் அல்லது வேறு சேர்வைகளாக பிரிகையடையும். இதனால் கலவையின் வெப்பநிலை அதிகரிப்பதால் மிகவும் கவனமாக இருத்தல் வேண்டும். அநேகமாக இக்கலவைகளுக்கு கொதிநீராவி மூலமே வெப்பத்தை வழங்க வேண்டும்.
நீருடன் நன்கு கலக்கும் உப்பு, சீனி போன்றன நீருடன் கலந்து இருக்கும் போது சேர்வையின் கொதிநிலை நீரின் கொதிநிலையிலும் பார்க்க அதிகமாவதுடன் நீரில் நன்கு கலக்காத புல்லெண்ணெய், கருவா எண்ணெய் போன்றவற்றுடன் நீர் கலக்கும் போது பெறப்படும் சேர்வையின் கொதிநிலையானது நீரின் கொதிநிலையிலும் குறைவாகும்.
அநேகமான சார எண்ணெய்கள் நீருடன் அரிதாக கரைவதுடன் அவற்றின் கொதிநிலைகள் நீரின் கொதிநிலையிலும் அதிகமாகும். ஆய்வுகூடத்தில் கொதிநீராவி காய்ச்சி வடித்தல் முறை மூலம் கருவா இலைகளிலிருந்து கருவா எண்ணெயை பெற்றுக்கொள்ளும் முறையை இவ்வமைப்பில் காட்டியுள்ளோம்.
இவ்வாறான அமைப்பினை உருவாக்கி கொதிநீராவி மூலம் வெப்பம் வழங்கல் இடம்பெறும். இதன்போது கலவையின் வெப்பநிலை அதிகரித்து நீரின் கொதிநிலையிலும் குறைந்த வெப்பநிலையில் கலவை ஆவியாகி இழுப்பீக்கின் ஒடுக்கியினுள் செல்ல ஆரம்பிக்கும். ஆவி ஒடுக்கியினுள் குளிரவிட பெறப்படும் திரவங்கள் ஒன்று கலக்காத இரு திரவங்களாக முகவையினுள் சேகரிக்கப்படும்.
ஆவிப்பரப்பற்ற திண்ம அல்லது திரவ பதார்த்தங்கள் காணப்படும் கலவையில் உள்ள கூறுகளை ஒன்றிலிருந்து ஒன்றை வெவ்வேறாக வேறுபடுத்தி அறிந்து கொள்வதற்காக நிறப்பதிவியல் முறை உபயோகிக்கப்படும். இதற்காக பல்வேறுபட்ட நிறப்பதிவியல் முறைகள் காணப்படுவதுடன் இந்த பாடத்தில் காகித நிறப்பதிவியல் முறை பற்றி கலந்துரையாடுவோம்.
காய்ந்த வடிதாள் கடதாசி கீலம் ஒன்றை பெற்று அதன் முனையை இவ்வாறு நீருள்ள பெட்டி கிண்ணத்தினுள் அமிழ்த்த கடதாசி கீலத்தில் கீழிருந்து மேலாக நீர் கடத்தப்படுவதை அவதானிக்கலாம். நீருக்கு பதிலாக அசெட்ரோன், ஈதர், எதைல் அல்கஹோல் போன்ற பதார்த்தங்களில் கடதாசி நுனியை இடும்போது இவ்வாறு கீழிருந்து மேலாக அத்திரவங்கள் கடத்தப்படுவதை அவதானிக்கலாம். இங்கு கடதாசி கீலம் நிலையான அவத்தை எனவும் அதனூடாக பயணம் செய்யும் கரைப்பான் அசையும் அல்லது இயங்கும் அவத்தை எனவும் அழைக்கப்படும். வேறாக்க வேண்டிய கலவையின் சிறிதளவை இக்கடதாசியில் சேர்க்கும் போது கலவையிலுள்ள கூறு கரைப்பானில் கரைந்து கடதாசியில் மேல் நோக்கி கடத்தப்படும். இவ்வாறு மேலே கடத்தப்படுதல் கலவையில் காணப்படும் கூறுகள் நிலையான அவத்தையுடன் காட்டும் ஈர்ப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும். கலவையிலுள்ள கூறுகளில் ஒரு கூறு அதிக அளவில் நிலையான அவத்தையின் பால் ஈர்க்கப்படுமாயின் அது நிலையான அவத்தைக்கு குறுக்கே மேலே செல்லும் வேகம் குறையும். அதேபோல் நிலையான அவத்தையின் பால் குறைந்த அளவில் கவரப்படும் கூறுகள் கலவையில் காணப்படுமாயின் அவை நிலையான அவத்தையில் மிக வேகமாக மேலே முன்னேறிச் செல்லும்.
நீரில் நச்சு இரசாயன பதார்த்தங்கள் கலந்துள்ளனவா என கண்டறிவதற்கும், உணவுகளில் கேடு விளைவிக்கும் பதார்த்தங்கள் காணப்படுகின்றனவா என கண்டறிவதற்கும், அதேபோல் தாவரங்களில் உள்ள தொழிற்பாடுடைய இரசாயன சேர்வைகளை இனங்காண்பதற்கும் இந்த நிறப்பதிவியல் முறை பயன்படுத்தப்படுகின்றது. அதேபோல் ஆய்வுகூடத்தில் இலையின் பச்சைய கலவை ஒன்றிலிருந்து கூறுகளை வேறுபடுத்துவதற்கு காகித சிறப்பதிவியல் முறையை பயன்படுத்தலாம்.
முதலில் பசலி இலைகளின் காம்புகளை அகற்றி சில இலைகளை எடுத்துக்கொள்ளவும். உரலையும் உலக்கையையும் பயன்படுத்தி பசலி இலைகள் சிலவற்றை எடுத்து நன்கு இடித்து சிறிது துண்டுகளாக அரைத்து கொள்ளுங்கள். அரைத்த பின்னர் பெறப்படும் தைலம் போன்ற பதார்த்தத்தை மெல்லிய பட்டு துணியொன்றை உபயோகித்து பொதி செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு பொதி செய்து பிழியப் பெறப்படும் பசலிச்சாற்றினை கடிகார கண்ணாடியில் சேகரித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நிறப்பதிவியல் கடதாசியின் கீலமொன்றையோ வடிதாள் கடதாசியொன்றையோ எடுத்து மயிர்துளை குழாயின் உதவியுடன் பச்சைய பிரித்தெடுப்பின் ஒரு துளியை இடுங்கள். இங்கு கரைப்பான் ஆவியாகி பச்சையம் மட்டும் எஞ்சும். அதன் பின்னர் இன்னுமொரு துளியை அதன் மீது இடுங்கள். இவ்வாறு சில முறைகள் நீங்கள் இதனை செய்த பின்னர் கடதாசி கீலத்தின் எதிர்முனையை நூலினால் கட்டுங்கள்.
அதன் பின்னர் கொதிகுழாயினுள் அசெட்டோன் அல்லது மண்ணெண்ணெய் அல்லது பெட்ரோல் போன்ற ஏதேனும் ஒரு திரவத்தை ஊற்றி அதனை தக்கை அடைப்பானினால் மூடி கொதிகுழாயிலுள்ள கரைப்பான் சமநிலை அடையும் வரை வையுங்கள். பிறகு இவ்வாறு தக்கை அடைப்பானுடன் ஆணியொன்றை இணைத்து அவ்வாணியில் கடதாசி கீலத்தை தொங்க விடுங்கள். கீலத்தின் மறுமுனை திரவத்தை தொடுமாறு திரவத்தினுள் அமிழ்த்தி நிறுத்துங்கள். முக்கியமாக கடதாசி கீலம் கொதிகுழாயின் சுவரை தொடாதவாறு வையுங்கள். சிறிது நேரத்தின் பின்னர் கடதாசி கீலத்தை வெளியே எடுத்து அவதானிக்கும் போது இவ்வாறு கூறுகள் நிறங்களால் வேறாகியுள்ளதை காணலாம்.
நாம் இப்போது கலவையொன்றின் கூறுகளை பிரித்தெடுத்தல் அலகின் இறுதி பகுதியை எட்டியுள்ளோம். முதலில் நாங்கள் பொறிமுறை வேறாக்கல் பற்றி அறிந்து கொண்டோம். அடுத்ததாக முறையே ஆவியாக்கல், வடித்தல், பளிங்காக்கல், மீளப்பளிங்காக்கல், கரைப்பான் பிரித்தெடுப்பு, எளிய காய்ச்சி வடித்தல், பகுதிபட காய்ச்சி வடித்தல், கொதிநீராவி காய்ச்சி வடித்தல் மற்றும் நிறப்பதிவியல் முறைகள் பற்றி படித்தோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான பாடத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.